தொழில்சார் பாடங்களை கற்பிப்பதற்கு அத்தொழிலில் ஈடுபட்டு அனுபவம் கொண்டவர்களை நியமிக்க வேண்டும். ஸோ அந்த தொழிலில் அனுபவம் இருக்கிறவங்களை நியமிக்கணும். அது தேவைப்பட்டால் பகுதி நேர ஆசிரியர்களையும் நியமிக்கலாம். மேல்நிலை பள்ளி வகுப்புகளில் தொழில்சார் பாடங்களை கற்பிக்கும் ஆசிரியர்கள் முதுநிலை படி பட்டப்படிப்பு படித்திருக்க வேண்டும் என வற்புறுத்த தேவை இல்லை. ஸோ மேல்நிலை பள்ளி வகுப்பில் தொழில்சார் பாடங்களை கற்பிக்கும் ஆசிரியர்கள் முதுநிலை பட்டப்படிப்பு படித்திருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பிஜி படிச்சிருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. தொழில் பாடம் கற்றுத்தரவங்களுக்கு தொழில்சார் பாடங்களை கற்பிப்பதற்கு தேவையான ஆசிரியர்கள் உருவாக்கிட பணி முன் மற்றும் பணியிடை பயிற்சி பயிற்சி திட்டங்கள் முன்னுரிமை அடிப்படையில் ஏற்பாடு செய்ய வேண்டும். ஸோ தொழில்சார் பாடங்களை கற்பிக்கிறதுக்கு தேவையான ஆசிரியர்கள் உருவாக்கிட பணி முன் பணியிடை பயிற்சி இது எல்லாமே அந்த திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிக்கணும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் காணப்படும் தொழில்கள் குறித்த தகவல்களை சேகரித்து ஆய்வு மேற்கொள்ளுதல், கிராமப்புறங்களில் தொழில்சார் கல்வி அளித்திடுவதற்கு ஏற்ற பள்ளிகளை தேர்வு செய்தல், முதலீட்டினை சிக்கனப்படுத்தும் வகையில் இரு ஷிஃப்ட் முறையை அமல்படுத்துதல், உதவித்தொகையுடன் கூடிய பணி பயிற்சி, அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவன வேலைகளுக்கான பணி நியமனத்தில் தொழில்சார் படிப்புகளை பயின்றோருக்கு சிறப்பு ஒதுக்கீடு இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலும் காணப்படக்கூடிய தொழில்கள் குறித்த தகவல்களை சேகரித்து ஆய்வு மேற்கொள்ளணும். கிராமப்புறங்களில் தொழில்சார் கல்வியை அளித்துக்கிறதுக்காக அதுக்கேற்ற பள்ளிகளை தேர்வு செய்யணும். முதலீட்டினை சிக்கனப்படுத்துறதுக்காக ஷிஃப்ட் முறையை கூட அமல்படுத்தலாம். உதவித்தொகையுடன் கூடிய பணி பயிற்சி வழங்கணும். அரசு பொதுத்துறை நிறுவன வேலைகள் நியமனத்தில் தொழில்சார் படிப்பு படித்தவங்களுக்கு சிறப்பு முன்னுரிமை வழங்கணும். தேசிய மற்றும் மாநில தொழில்சார் கல்விக்கான நிறுவனங்களை ஏற்படுத்துதல். தேசிய மாநில தொழில்சார் கல்விக்கான ஒரு நிறுவனங்களை ஏற்படுத்தலாம். மொழி பாடங்கள் மற்றும் பொது அடிப்படை பாடங்களை கற்பதற்காக பதினைஞ்சு பர்சன்ட் நேரமும், தெரிவு செய்யப்படும் விருப்ப பாடங்களை கற்பதற்கு எழுபது பர்சன்ட் நேரமும், பிற கல்வி செயல்களுக்கு பதினைஞ்சு பர்சன்ட் நேரமும் பள்ளி கால அட்டவணையில் ஒதுக்கப்பட வேண்டும் என்பது போன்ற பிற பரிந்துரைகளையும் மால்கம் ஆதிசேஷையா குழு அளித்தது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா அடிப்படை பாடங்களை கற்றுக்கிறதுக்கு பதினஞ்சு பர்சன்ட் நேரம் இருந்தால் போதும். தெரிவு செய்யப்படும் விருப்ப பாடங்களை கற்றுக்கிறதுக்கு எழுபது பர்சன்ட் நேரம் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ பிற கல்வி செயல்பாடுகளுக்கு பதினஞ்சு பர்சன்ட் நேரம் பள்ளி கால அட்டவணையில் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி மால்கம் ஆதிசேஷையா குழு பரிந்துரைச்சிருக்குது.